அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதற்கு முன்னால் நாம் சில உண்மை சம்பவங்கள் பார்த்தோமா? அதே மாதிரி இப்போ நாம் இன்னொரு சம்பவம் பார்க்க போகிறோம். சரியா? நபிகளார் சொன்ன உண்மை சம்பவங்கள். சரியா? அதில் அமானிதத்தை நிறைவேற்றுதல். அமானிதத்தை நிறைவேற்றுன்னு சொன்னால், ஒருத்தத்தை நம்ம ஒரு பொருளை வாங்கியிருக்கிறோம், வச்சிருக்கிறோம்னா திருப்பி அதை பத்திரமா என்ன செய்யணும்? திருப்பி கொடுக்கணும். அதை வந்து என்ன செய்யக்கூடாது? உடச்சிடக்கூடாது. இல்லை அதை என்ன செஞ்சிடக்கூடாது? வீணடிச்சிடக்கூடாது. அப்போ அதை என்ன செய்யணும்? அவங்ககிட்ட திருப்பி ஒழுங்கான முறையில் கொடுக்கணும். அப்படி ஒரு சம்பவம் தான் வருது. யூத சமுதாயத்தில், யூத சமுதாயம், சரியா, அது ஒரு கூட்டம். அதில் இருக்கக்கூடிய ஒருத்தர் என்ன செய்கிறாருன்னா, அவருக்கு காசு தேவைப்படுது. செலவுக்கு எவ்வளோ தேவைப்படுது? காசு தேவைப்படுது. அதனால் 1000 தீனார்கள் என்ன செய்கிறாரு? கடனாக ஒருத்தர்கிட்ட போய் கேட்குறாரு. 1000 தீனார்கள் ஒருத்தர்கிட்ட போய் என்ன செய்கிறாரு? கடனாக கேட்குறாரு. அவர் சொன்னார், நான் கடன் தர்றேன், 1000 தீனார் என்ன செய்கிறேன், 1000 தீனார்னா நீ 1000 ரூபான்னு நினைப்பு வச்சுக்கிடுங்க, 1000 ரூபா மாதிரி நான் உனக்கு கடன் தர்றேன். ஆனால் நீ என்ன செய்யணும்? யாரையாச்சும் சாட்சிக்கு கூட்டிகிட்டு வா. சாட்சி, நான் கொடுத்ததுக்கு சாட்சி இருக்குமா இல்லையா? இவர் கொடுத்துருக்காருன்னு சொல்லுவாரா இல்லையா? அந்த சாட்சிக்கு ஒரு ஆளை கூட்டிகிட்டு வா அப்படிங்கிறார். ஆனால் அவர் சொல்கிறாரு, எனக்கு யாருமே சாட்சிக்கு வரமாட்டாங்களே. கடன் கேட்குறவர் என்ன சொல்கிறாரு? எனக்கு யாருமே சாட்சிக்கு வரமாட்டாங்களே அப்படிங்கிறார். சரி, அப்படின்னா நான் கடன் தர்றேன், சாட்சி கூட வேணாம், உனக்கு பொறுப்புதாரி யாராச்சும் கூட்டிகிட்டு வா, பொறுப்பாளராக யாராச்சும் கூட்டிகிட்டு வா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அதுக்கு சொல்கிறாரு, எனக்கு யாருமே என்ன செய்ய மாட்டாங்க, பொறுப்பாளராக வரமாட்டாங்க, அல்லாஹ் தான் எனக்கு இருக்கிறான், அல்லாஹ் தான் என்ன இருக்கிறான், சாட்சியாகவும் இருக்கிறான், பொறுப்பாளனும் இருக்கிறான் அப்படின்னு சொன்னதோட சரி வேறு எதுவுமே வேணான்னு சொல்லிட்டு 1000 ரூபா என்ன செய்கிறாரு, அந்த 1000 தீனாரை கடனாக கொடுத்துட்டார். கடனாக என்ன செஞ்சிட்டாரு? கொடுத்துட்டார். கொடுத்ததோட அவர் சொல்கிறாரு, இத்தனாம் தேதிக்குள்ளே என்ன செய்யணும், எனக்கு நீங்கள் வாங்கின காசை திருப்பி எனக்கு என்ன செய்யணும், கொடுக்கணும். திருப்பி என்ன செய்யணும், கொடுக்கணும்னு சொல்கிறார். சரின்னு இவர் வாங்கிட்டு போகிறார். வாங்கிட்டு கடல் கடந்து, கடலில் கப்பலில் ஏறி என்ன செய்கிறாரு, அவருடைய ஊருக்கு தூரமாக போய் வேலை செய்கிறார். வேலை நல்லா செய்கிறாரு, செய்கிறாரு, செய்கிறார், நல்லா வேலை செய்கிறாரு. வேலை செஞ்சு நல்லா சம்பாதிக்கிறார். சம்பாதிச்சுட்டு இப்போ பார்த்தா கடன் இத்தனை தேதிக்குள்ளே கொடுக்கணும்னு சொன்னாங்களே, இந்த டேட்டில் எனக்கு நீ வாங்கின காசு எனக்கு திருப்பி கொடுக்கணும்னு சொல்லி அந்த டேட்டு வருது. ஆஹா, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. பணத்தை எடுத்துக்கிட்டு போகிறாரு, கொடுக்கறதுக்காக போகிறாரு. கடலில் போய் பார்க்குறாரு, இவர் போய் கொடுக்கறதுக்கான எந்த கப்பலும் இல்லை, போகிறதுக்கான எந்த விதமான வண்டியுமே இல்லை. ஆஹா, டேட்டு வந்துருச்சே, எப்படி கொடுக்கறதுன்னு சொல்லிட்டு உடனே என்ன செய்கிறாருன்னா, ஒரு மரக்கட்டையை எடுத்துகிட்டு வராரு. ஒரு மரக்கட்டையை எடுத்துட்டார். மரக்கட்டையை நல்லா வெட்டி அதில் ஓட்டை போட்டு அதில் லெட்ரு எழுதி, இந்த மாதிரி நான் உங்களுக்கு கடன் கொடுக்கணும், ஆனால் கொடுக்க முடியலை, வண்டி வரல, எந்த கப்பலும் இல்லை, அதனால் நான் இதில் காசை வைக்கிறேன்னு எடுத்துக்கிடுங்கன்னு சொல்லி என்ன செய்கிறாரு, அது உள்ளார அந்த மரக்கட்டை உள்ளார நோண்டி உள்ளார பணத்தை வச்சு ஒரு லெட்ரு வச்சு அதை நல்லா மூடி கடலில் தூக்கி போடுறப்ப அல்லாஹ் சாட்சியாக சொல்கிறார், யா அல்லாஹ், எனக்கு ஒரு நான் ஒருத்தர்ட்ட கடன் வாங்கியிருந்தேன்ல, அவருக்கு சாட்சி கேட்டார், சாட்சி யாருமே இல்லை. பொறுப்பாளர் கேட்டார், யாரும் இல்லை. உன்னையே தான் சாட்சியாக்குனேன், உன்னையே தான் பொறுப்பாளர் ஆக்குனேன். இப்போ திருப்பி கொடுக்க வேண்டிய டேட்டு வந்துருச்சு, திருப்பி கொடுக்க முடியலை, எந்த கப்பலும் இல்லை, அதனால் இதை நான் கடலில் போடுறேன், உன் மேலே நம்பிக்கை வச்சு கடலில் போடுறேன், நீ கொண்டு போய் என்ன செஞ்சிருந்த கட்டையை அவர்கிட்ட கொண்டு போய் சேர்த்துரு அப்படின்னு சொல்லி அல்லாட்ட என்ன செய்கிறாரு, துவா செஞ்சுட்டு தூக்கி கடலில் அதை போடுறாரு. கடலில் தூக்கி என்ன செய்கிறாரு, போடுறாரு. கடலில் போட்டால் அது போகுது. இவர் திரும்பி போயிட்டார். கடன் கொடுத்தார்ல, இத்தனாம் தேதியில் வந்து கடனை திருப்பி கொடுத்துருவாருன்னு சொல்லி நம்பிக்கையில் வந்து கடலில் வந்து தேடுறாரு, வந்து பார்க்குறாரு, யாருமே காணோம். என்ன கடன் வாங்கினவரை காணோமேன்னு திரும்பி போகிற சமயத்தில் ஒரு கட்டை வந்து கிடக்குது, ஒரு கட்டை வந்து கிடக்குது. சரி, இதை எடுத்துகிட்டு போய் நம்ம விறகுக்கு என்ன செய்வோம், உடைச்சாச்சும் அடுப்பில் வச்சு எரிப்போம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு போய் நல்லா கோடாலையெல்லாம் எடுத்து வேகமாக ஓங்கி அடித்து உடைக்கிறாரு. உள்ளாக்க ஒரு லெட்டரும் இவர் 1000 ரூபா காசும் இருக்குது. லெட்டர் வாங்கி படித்தா அதில் எழுதி இருக்குது, என்னால் வர முடியலை, கப்பல் எதுவுமே இல்லை, இது உங்களுக்கான காசு தான், எடுத்துக்கிடுங்க அப்படின்னு சொன்னதோட அவரும் எடுத்துக்கிட்டார். கொஞ்ச நாள் கழித்து கப்பல் கிடச்சதோட வர்றதுக்கு கப்பல் கிடச்சதோட ஏறி அந்த கடன் வாங்கினவர் வர்றாரு. கையில் ஒரு 1000 திருகம் வச்சிருக்கிறார். 1000 தீனார் என்ன செஞ்சிருக்காரு, வச்சிருக்காரு. வச்சு கொண்டு வந்து சொல்கிறார், இந்த மாதிரி நீங்கள் சொன்ன ரேட்டில் என்னால் கொடுக்க முடியல, அதனால் கப்பல் எனக்கு கிடைக்கல, நான் என்ன செஞ்சேன், ஒரு மரக்கட்டையில் ஒரு லெட்டரும் ஒரு பணமும் வச்சு நான் அனுப்புனேன், அது உங்கள்கிட்ட வந்து சேர்ந்துச்சா என்னன்னு எனக்கு தெரியலை, அதனால் இந்த 1000 தீனாரை நான் உங்களுக்கு திருப்பி தர்றேன், நீங்கள் வாங்கிக்கிடுங்கன்னு சொல்கிறப்ப அந்த கடன் கொடுத்தார்ல அவர் சொன்னார், இல்லை இல்லை, நீங்கள் கொடுத்த அந்த 1000 தீனார் என்ன செஞ்சிருச்சு, எனக்கு வந்து சேர்ந்துருச்சு, அந்த கட்டை வந்து என்னட்ட வந்து என்ன செஞ்சிருச்சு, சேர்ந்துருச்சு, நான் என்ன செஞ்சுட்டேன், அதை எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறார். இதை கேட்டதோட கடன் வாங்கினவருக்கு ரொம்ப ஆச்சரியம், அவர்கிட்ட போய் சேர்ந்துருச்சான்னு சொல்லி. அப்போ அல்லாவை பொறுப்பாளராக வச்சு உண்மையான என்ன செஞ்சாரு, அந்த கடனை திருப்பி கொடுக்கணும்னு சொல்லி வாங்கினாரு. திருப்பி கொடுக்கணுங்கிற எண்ணத்தில் அந்த டேட்டில் எப்படியாச்சும் கொடுத்துடணுங்கிறதுல என்ன செஞ்சாரு, அதுக்குள்ளார கட்டையில் வச்சாச்சும் அனுப்புவோம், கட்டை எங்கேயாச்சும் மிதந்து போயிருக்கும்ல, கரெக்டாக அவர்கிட்ட போயிடுச்சு. யாரு கொண்டு போய் சேர்த்தா, யார் கொண்டு போய் சேர்த்தா? அப்போ அல்லா மேலே நம்பிக்கை வச்சிருக்கிறோம், சரியா? அல்லா மேலே நம்பிக்கை நம்ம சரியாக வச்சிருக்கிறோம்னு சொன்னால் அல்லாஹ் என்ன செய்வான், நமக்கு எல்லா விதமான உதவியும் செய்வான். கடன் வாங்கினா என்ன செய்யணும், கரெக்டான டேட்டில் திருப்பி கொடுக்கணும். அடுத்தவங்களுடைய பொருளை வாங்கினா என்ன செஞ்சிடணும், ஒழுங்கா திருப்பி கொடுக்கணும். ஒழுங்கா கொடுக்குற டேட்டில் கரெக்டாக கொடுக்கணும். ஏய் நாளைக்கு குர்ரா, இதை நான் நாளைக்கு தந்துடுறேன்டா அப்படின்னு சொன்னால் நாளைக்கு என்ன செஞ்சிடணும்? கொடுத்துடணும். ஏய் இந்த பேனாதாடா எழுதிட்டு நாளைக்கு தந்துடுறேன்டான்னு வாங்கினா என்ன செய்யணும்? மறுநாள் கொடுத்துடணும். அப்படியே என்ன செய்யக்கூடாது? ஏ நாளைக்கு தரேன் நாளைக்கு தரேன் என்ன செய்யக்கூடாது? ஏமாற்றக்கூடாது. நாளைக்கு தந்துடுவோம்னா நாளைக்கு என்ன செய்யணும்? கொடுத்துடணும். சரியா? வாங்கும் போது கொடுக்குற எண்ணத்தோட தான் வாங்கணும். இப்போ வாங்கிடுவோம், அப்புறமா கொடுக்கணும் கொடுக்கணும்னு சொல்லி அவனை ஏமாத்திடலாம் அப்படி சொல்லி என்ன செய்யக்கூடாது? வாங்கக்கூடாது. வாங்கும் போது என்ன உள்ளத்தில் என்ன இருக்கணும்? இன்னைக்கு வாங்கி நாளைக்கு தரேன்னு சொன்னால் கொடுக்கக்கூடிய எண்ணம் உள்ளத்தில் என்ன செய்யணும்? இருக்கணும். ஏமாத்துற எண்ணம் இருக்கலாமா? இருக்கலாமா இருக்கக்கூடாதா? சத்தமாக சொல்லுங்க. இப்போ வாங்கின பொருளை என்ன செய்யணும்? அந்த டேட்டில் கரெக்டா உண்மையாளராக இருக்கணுமா பொய்யா இருக்கணுமா? உண்மையா இருக்கணும். அல்லாஹ் மேல எப்பவுமே என்ன செய்யணும்? நல்லா நம்பிக்கை வச்சிருக்கணும். புரியுதா? அப்படி அல்லாஹ் மேல நம்பிக்கை வச்சுதான் அல்லாஹ் நமக்கு என்ன செய்வான்? எல்லா விதமான உதவியும் செய்வான். சரி.